Hello friends, welcome to Arasi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் தட்டை செஞ்சுக்கலாம். நான் வந்து பச்சரிசி மாவு ஒரு கப் போட்டிருக்கேன். இது ரெண்டாவது கப்பு. வந்து நான் வேர்க்கடலை அரை கப்பு மிக்சியில் அரைச்சி பொடி ரொம்ப நைஸாக இல்லை, கொஞ்சம் குறை குறைன்னு. மிளகாத்தூள் அரை ஸ்பூன், மிளகுத்தூள் இடிச்சிருக்கேன், இது ஒரு அரை ஸ்பூன். பெருங்காயம், உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் சூடு பண்ணி இதில் ஒரு குழிக்கரண்டி ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. எள்ளு ஒரு ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன் போட்டு கலந்துக்கலாம். நம்ம மாவை நல்லா கலந்துக்கலாம். எல்லா இடமும் எல்லா பொருளும் சேர்ந்து கலந்த மாதிரி. எண்ணெய் சூடான எண்ணெய் நான் கரண்டியால் கலக்கிறேன். அதுக்கப்புறம் கையால் கலந்துக்கலாம். நீங்கள் கடலைப்பருப்பு ஊற வச்சு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். அல்லது பாசிப்பருப்பு கூட ஊற வச்சு போட்டுக்கலாம். பொட்டுக்கடலை கூட ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம் அவசரத்துக்கு. இது மாதிரி எதுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இதெல்லாம் போடாமலும் செய்யலாம். மாவை பிடிச்சா அப்படி பிடிக்கணும், இப்படி உதுக்கணும். அந்த அளவுக்கு போட்டுக்கிட்டு இப்போ நம்ம தண்ணி விட்டு கலந்துக்கலாம். நான் தண்ணி வந்து 200 டம்ளரால் ஒன்று ஊற்றிருக்கிறேன். இது ஒன்று பத்தாது, இன்னொன்று எடுத்து வச்சுருக்கிறேன். கலந்துக்கிட்டு போட்டு பார்த்துக்கலாம். சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சிக்கிங்க. சாஃப்டாக இருக்கணும், டைட்டாக இருக்க வேணாம். இந்த அளவு மாவை பிசைஞ்சிக்கணும், கையில் ஒட்டாத மாதிரி. இப்போ நம்ம வந்து தட்டையாக தட்டி எண்ணெயில் பொரிச்சிக்கலாம். இப்போ நம்ம எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக இந்த மாதிரி உருட்டிக்கணும். இப்போ நம்ம ஒரு பலகை வச்சுருக்கேன். அது மேலே வந்து நம்ம பேப்பர் போட்டிருக்கேன், எண்ணெய் தடவி இருக்கேன். இப்போ ஒரு ஒரு உருண்டையாக இது மாதிரி வச்சு இப்படி மூடி இந்த டபரா வச்சு இப்படி அமுக்குனா இது மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டு ஒரு 10 பத்தாக செஞ்சு நம்ம எண்ணெயில் பொரிச்சிக்கலாம். இப்போ வாங்க வானலுக்கு எண்ணெயில் போட போகலாம். சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா தட்டையை போட்டுக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு 20 அளவுக்கு செஞ்சு வச்சுருக்கேன். ஃபோர்க் வச்சு ஒரு லைட்டாக ஒரு குத்து குத்திக்கிங்க. நிறையா போடலாம், மேலே மிதந்து வந்துடும், வெந்துடும். திருப்பி விட்டுக்கலாம்.
இப்படி நல்லா அலப்பிக்கிட்டே இருந்தால் நல்லா செவந்து வந்துடும். நம்ம நல்லா வெந்த பிறகு எடுத்துக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் வேகிறதுக்கு ஆகும். பிள்ளைகளுக்கு ஆனுவல் லீவ் விட்டாச்சு, குடல் விட்டாச்சு, எல்லோரும் சம்மரில் வீட்டில் இருப்பாங்க. பசங்களுக்கு இது மாதிரி கடையில் வாங்காமல் வீட்டில் செஞ்சு கொடுங்க. வீட்டில் பச்சரிசி மாவு இருக்கும். மற்றபடி நம்ம பெருசாக கடையில் வாங்குற பொருள் இல்லை. நம்ம எண்ணெய் காய்ச்சி ஊற்றுவோம். அதுக்கு பதிலாக நீங்கள் பட்டர் கூட போட்டுக்கலாம். நல்லா அதுவும் நல்லா தான் இருக்கும். அப்போல்லாம் எண்ணெய் காய்ச்சி தான் ஊற்றுவோம், பட்டர்லாம் போட்டதில்லை. இப்போ எல்லாத்துக்கும் பட்டர் போடுறாங்க. நீங்கள் எப்படி விருப்பமோ, எண்ணெயே நல்லாயிருக்கும். நீங்கள் பட்டர் இருந்தாலும் பட்டர் போட்டுக்கலாம். ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் பெருசாகவும் இல்லாமல் மீடியமாக பண்ணியிருக்கிறேன். ரொம்ப சின்னதாக மிளகு தட்டை நம்ம அடையார் ஆனந்த ஒரு கடையில் கங்கா ஸ்வீட்ஸ்லாம் சூப்பராக இருக்கும். அந்த சைஸுக்கு பண்ணலைன்னா கொஞ்சம் அதோட பெருசாக தான் பண்ணுறேன். பேத்திக்கு கொடுத்துடுறதுக்கு. தட்டை வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். அடுத்த செட்டு போட்டுக்கலாம். அடுத்த செட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு திரும்பவும் தட்டிக்கிட்டு வந்துடலாம்.